எனக்கூடிய அவற்றையெல்லாம் ஏற்றப்படும். ஆகவே இன்றைய தினம்தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யார் யாரெல்லாம் களத்தில் இருக்க போகிறார் என்பது உறுதியாக போகிறது. குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் திமுக சார்பில் அன்னியூர் சிவா இந்த திமுக சார்பில் போட்டியிடுகிறார். பாமக சார்பில் சி அன்புமணி அவர் மாநில துணைத் தலைவராக இருக்கிறார், அவர் இந்த களத்தில் இருக்கிறார். அதே போன்று விக்கிரவாண்டியை பொறுத்தவரை போலவே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது இந்த இங்கு திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி உடல்நலக்குறைவால் மறைவடைந்தார். அதைத் தொடர்ந்து இந்த இடைத்தேர்தலானது நடைபெற உள்ளது. வரக்கூடிய ஜூலை பத்தாம் தேதி இந்த தேர்தல் நடக்க உள்ள நிலையில் இந்த வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற்றது. எவ்வளவு வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது, எவ்வளவு பேர் களத்தில் இருக்கிறார்கள் போன்ற விவரங்களை நமது செய்தியாளர் காமராஜ் இருக்கார், அவர்கிட்ட கேட்கலாம். காமராஜ், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, எவ்வளவு இப்போ களத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கு?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கடந்த பதினான்காம் தேதி வந்து வேட்புமனு தாக்கல் வந்து தொட தொடங்கப்பட்டது. இருபத்தொன்னாம் தேதி வந்து இந்த வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்தது. இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுபத்தி நான்கு பேர் இந்த வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்க. அவர்கள் வந்து இன்றைக்கு வேட்புமனுக்கள் திரும்ப பெறுவதற்கு நாள் அறிவிக்கப்பட்டிருந்தால் சிலர் இந்த வேட்புமனுக்கள் திரும்ப பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில இந்த பகுதியில் வந்து இன்றைக்கான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இந்த வேட்புமனுக்கள் வந்து இந்த திரும்ப பெறுவதற்கு நாளாக என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன இல்லை சுரேஷ், இந்த வேட்புமனுக்கள் வந்து இன்னைக்கு ஏற்கப்பட்டு மொத்தமாக எவ்வளவு வேட்பாளர் போட்டியிடுவாங்கன்றது வந்து அறிவிக்கப்படும். அந்த அறிவிக்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில வந்து எவ்வளவு வேட்பாளர் இந்த களத்தில் இருப்பாங்க, வேட்புமனு அந்த வேட்பாளர்களுடைய சின்னங்கள் எப்போது ஒதுக்கப்படும்?
காத்த வேட்பாளர்களை இறுதி வேட்பாளராக அறிவிப்பார்கள். அந்த பட்டியலின் அடிப்படையில் தான் தேர்தலுக்கான சின்னங்கள் ஒதுக்கப்படும். அதே போன்று அவர்களுக்கான அந்த பேலட் ஷீட் எனக்கூடிய அவற்றையெல்லாம் ஏற்றப்படும். ஆகவே இன்றைய தினம்தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யார் யாரெல்லாம் களத்தில் இருக்க போகிறார் என்பது உறுதியாக போகிறது. குறிப்பாக நாம் பார்த்தோம் என்றால் திமுக சார்பில் அன்னியூர் சிவா இந்த திமுக சார்பில் போட்டியிடுகிறார். பாமக சார்பில் சி அன்புமணி அவர் மாநில துணைத் தலைவராக இருக்கிறார், அவர் இந்த களத்தில் இருக்கிறார். அதே போன்று விக்கிரவாண்டியை பொறுத்தவரை அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் போன்றவர்கள் எல்லாம் இந்த இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். களம் மிகவும் பரபரப்பாக ஏற்பட்டிருக்கிறது. விக்னேஷ், இது இந்த கள நிலவரம் என்பது விக்கிரவாண்டியை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. இன்று மாலை இந்த இறுதி வேட்பாளர் பட்டியலும் அதே போன்று வேட்பாளருக்கான சின்னங்களும் ஒதுக்கப்பட இருக்கின்றன.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி காமராஜ் மற்றும் சுரேஷ்குமார் இருவருக்கும்.